Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி முறுக்கு. ரொம்ப ஈஸியாக 10 நிமிடத்தில் சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு மாவு அரைச்சி கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லைங்க. வீட்டில் பச்சரிசி மாவும் பொட்டுக்கடலையும் இருந்துச்சுன்னா சட்டுன்னு பார்த்திங்கன்னா செய்து முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இந்த முறையில் நீங்கள் முறுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி முறுக்கு செஞ்சாலும் இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த முறுக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ முறுக்கு செய்யறதுக்கு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பொட்டுக்கடலை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பொட்டுக்கடலை எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பச்சரிசி மாவு ஒரு ஜன்னியில் சேர்த்துருக்கேன் ஒரு கப் அளவுக்கு. இதில் நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலையும் ஜன்னியில் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக சேர்த்துக்குங்க. இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்குது. இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டரை நல்லா சூடுபடுத்திட்டு சேர்த்துருக்கேன். பட்டர் இல்லைனா எண்ணெய் சூடுபடுத்திட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா முறுக்கு கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ பட்டர் சூடாக இருக்கும்போதே கொஞ்சமாக மாவை மேலே தெளித்து விட்டு நல்லா இது போல் கைகளால் பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ இந்த முறுக்கு மாவு பிசைறதுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் மாவை மிக்ஸ் பண்ணும்போது எள்ளு முன்னாடியே சேர்த்துக்குங்க. எள்ளு வந்து சுத்தமான எள்ளாக சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா எள்ளையும் சேர்த்து மாவோடு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நான் முறுக்கச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த முறுக்கச்சியில் வேணாலும், ஓமப்பொடியை தவிர வேறு எந்த முறுக்கச்சியில் வேணாலும் இந்த முறுக்கு பிழிஞ்சு எடுக்கலாங்க. நான் தேன் குழல் முறுக்கச்சி எடுத்திருக்கேன். மாவை நல்லா அச்சில் ஃபில் பண்ணிவிட்டு இது போல் ஒரு ஜன்னி வச்சு அழகாக நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாங்க. பிழிஞ்ச முறுக்கை எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம முறுக்கை பிழிஞ்சு சேர்த்துக்கலாங்க. முறுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஒரு 3 நிமிஷம் போல் வெந்து வரட்டுங்க. முறுக்குக்கு எப்போயுமே அடுப்பு ஆனாலும் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா செவந்துருச்சுங்க. செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மறுபடியும் ஹை ஃப்ளேம்லேயே வேகட்டுங்க. இப்போ முறுக்கு நல்லா செவந்து அந்த எண்ணெயினுடைய சடசடப்பில் அடங்கியிருக்கு. அந்த டைமில் நம்ம முறுக்கு எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதே மாதிரி இன்னொரு பேட்சும் பொரித்து எடுத்துக்கலாங்க.
இப்போ நான் எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்தாச்சுங்க. நம்ம 1 கப் பச்சரிசி மாவு, அரை கப் பொட்டுக்கடலை, அரை கப் இட்லி மாவு சேர்த்தோம். அவ்வளோதாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 20 முறுக்கு அளவுக்கு கிடச்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இந்த முறையில் நீங்கள் முறுக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. நல்ல கிறிஸ்பியாக முறுக்கு, நல்ல சுவையாகவும் இருந்துச்சுங்க. நீங்கள் எத்தனையோ முறையில் முறுக்கு ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி முறுக்கு செஞ்சாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த முறுக்கு ரெசிபியை நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.